நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். அமெரிக்காவின் ஜோர்ஜியாவில் புதன்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு மாணவர்கள், இரண்டு ஆசிரியர்கள் உட்பட நால்வர் கொல்லப்பட்டுள்ள அதேவேளை பதினான்கு வயது சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஃபரோ கவுண்டியில் வின்ட்ரெலில் உள்ள அப்பலிஸ் பாடசாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை வளாகத்தில் உள்ள அதிகாரிகள் அந்த சிறுவனை கைது செய்துள்ளனர். வியத்மக என்று குறிப்பிட்டுக் கொண்டு கோட்டாபய ராஜபக்சவை தலைவராக்கி அவரை விரட்டியடித்து நாட்டை வீழ்த்தியவர்கள் என்று எதிர்க்கட்சி தலைவருடன் ஒன்றிணைந்துள்ளார்கள். அவருக்கும் கயிறு கொடுக்கின்றார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியை உருவாக்கியவர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். போலியான விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். தபால் மூல வாக்களிப்பால் ஜனாதிபதி ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறுவார் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் பகுதியில் புதன்கிழமை இரவு வேக கட்டுப்பாட்டை இழந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்திற்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது பூரண ஆதரவை வழங்குவதாக இலங்கையின் நான்கு பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்களின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம், தேசிய டாக்ஸி ஆப் முச்சக்கர வண்டி தொழிற்சங்கத்துறை சங்கம், ஐக்கிய பயணிகள் போக்குவரத்து சேவை வல்லுநர்கள் சங்கம், மேல் மாகாண முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் என்பன ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க ஒன்றிணைந்துள்ளனர். அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய வெறும் ஆவணம் அல்ல எனவும் அதற்கு திறைசேரி மற்றும் அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்களே இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் இருக்கின்றனர். பொது வேட்பாளரை எதிர்ப்பதனால் எமக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தல்களுக்கு பயந்து விட மாட்டோம், அடிபணிய மாட்டோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
Tamil தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்தித்தேன். சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரை தவிர கூட்டமைப்பின் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளார்கள். அவர்களின் பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே தெரிவித்துள்ளார். நாட்டின் எழுபத்தி ஐந்து வருட காலம் பூராகவும் அதிகாரத்திற்கு வந்த ஆட்சியாளர்களால் எடுக்கப்பட்ட பிழையான தீர்மானங்களாலே நாடு நெருக்கடி நிலைக்கு செல்ல காரணமாகும். அந்த அரசாங்கங்கள் அனைத்து மக்களால் நியமிக்கப்பட்டதாகும். அதனால் அந்த நெருக்கடி நிலையிலிருந்து மீள அரசியல் அனுபவமுள்ள தலைவர் ஒருவரை தெரிவு செய்வது மக்களின் பொறுப்பாகும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். கடந்த கால இன்னல்களை தீர்ப்பதற்கான இலக்காகவும் அடையாளமாகவும் இந்த தேர்தல் இருக்கும் என தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளதுடன் தேர்தலின் பின்னர் அரசு கட்சியுடன் மாத்திரமே பயணிப்பேன் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்காக அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக ஏற்பட்டுள்ள வரிசையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக செயற்படுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் இந்த நிலைக்கு ஜனாதிபதி உட்பட அமைச்சரவை பொறுப்பு கூற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதையும் இளைஞர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டுள்ளதையும் அறிய முடிகின்றது. அழிவை தடுப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று கைகளை கூப்பி கேட்டுக் கொள்கின்றேன். ஜனநாயகத்தை அழிக்கும் தரப்பினரை வீழ்த்த அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவேன். அதற்காக இனி சுயாதீனமாக செயற்படுவேன் என வீடமைப்பு மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் அருந்திக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்வரும் எட்டாம் திகதி ஆளும் கட்சி பக்கம் அமரும். அனைத்து அரச தரப்பினர்களும் சஜித் பக்கம் உள்ளார்கள். ஆகவே ரணில் விக்கிரமசிங்கவிற்கு வாக்களித்து தமது வாக்கினை வீணாக்க வேண்டாம். மக்கள் விடுதலை முன்னணியினர் வைராகியத்துடன் அரசியல் செய்கின்றார்கள். இவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கினால் நாடு இறந்தது என்றே கருத வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
எப்பாவள கெக்கிராவ வீதியில் கடியாவள சந்திக்கு அண்மித்த வளைவில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். வேன் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உலகின் மிக குறைந்த பிறப்பு விகிதத்தை எதிர்கொண்டுள்ள தென்கொரியா அதன் மக்கள் தொகை வீழ்ச்சியை மாற்றியமைக்கும் முயற்சியில் இப்பொழுது நிதி ஊக்குவிப்புகளும் திரும்பியுள்ளது. புசானில் உள்ள சகா மாவட்ட திருமணம் செய்து கொள்வதற்கும் குழந்தைகளை பெறுவதற்கும் இப்போது குடியிருப்பாளர்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை வழங்கும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த முயற்சியானது நாட்டின் சுருங்கி வரும் மக்கள் தொகையை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாகும். தென்கொரியாவில் கருவுறுதல் விகிதம் இப்பொழுது ஒரு பெண்ணிற்கு பூஜ்ஜியம் தசம் ஏழு இரண்டு குழந்தைகள் என்ற குறைந்த நிலையில் உள்ளது. இந்த நிலையில் புதிய முயற்சிக்கு குடும்ப வாழ்க்கையை மேலும் சிறப்பாக மாற்றுவதற்காகவும் நிதி ரீதியாக நிலைமையான தாக்கத்தை மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் நாட்டின் மக்கள் தொகையை நெருக்கடியை சமாளிப்பதற்கும் இளைஞர்களை திருமணம் செய்து குடும்பங்களை தொடங்குவதற்கும் ஊக்குவிப்பதன் மூலம் மக்கள் தொகையை அதிகரிப்பதற்கான ஒரு பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாகும். யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, தூதரக சிரேஷ்ட அதிகாரி நாகராஜன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமாரிக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சிக்கு புதன்கிழமை விஜயம் செய்த யாழ் இந்திய துணை தூதர அதிகாரி குழுவினர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான முருகேச சந்திரகுமார அக்கட்சியின் தலைவர் சு மனோகரன் உள்ளிட்ட குழுவினரை சமத்துவ கட்சியில் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். சமகால அரசியல் நிலைமைகளை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக சமத்துவ கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நேரடி விவாதம் எதிர்வரும் ஏழாம் தேதி நடைபெறவுள்ளது. மார்ச் பன்னிரண்டு இயக்கம் இந்த தொடர் விவாதங்களை நடத்தவுள்ளது. முதல் நாள் விவாதத்தில் நான்கு வேட்பாளர்கள் பங்கேற்கவுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச, சர்வஜன பலய கட்சியின் வேட்பாளர் திலித் ஜெயவீர, சுயாதீன வேட்பாளர் ப அரியநேத்திரன் ஆகியோர் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாது என சுயாதீனமாக களமிறங்கியுள்ள வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த அமைப்புக்கு அறிவித்துள்ளார்.
வடகொரியாவில் கடந்த ஜூலை மாதம் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் ஆயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்ட நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய ஊழல் மற்றும் கடமை தவறிய அரசு அதிகாரிகள் முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட பூரண சம்பள விடுமுறைகளின் அடிப்படையில் விடுமுறை வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து மதுரைக்கு வாரத்தின் ஏழு நாட்களும் விமான சேவையை முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசு அதிகாரிகளுக்கு வாகனங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கப்பட்ட சுமார் எழுபத்தி ஐயாயிரம் உரிமங்கள் ஐந்து வருடங்களாக தேக்கமடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் ஒழுங்குமுறைகள் மீதான விவாதத்தின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு எமது ஆதரவு என தெரிவித்த தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் பரமசிவம் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஆசிரியர்கள் உட்பட அரச ஊழியர்களின் உத்தேச சம்பள அதிகரிப்புகளை அறிவிக்கும் சுற்றறிக்கையை செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வெளியிடுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் முதல் நூறு நாட்களில் முன்னுரிமை அளிக்கப்படும் ஐந்து செயற்பாடுகளுக்கு குறித்த தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.